ஹலோ, வணக்கம் வந்து நமஸ்தே, நமஸ்காரம். வெளியில் உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமான கதைகளை கருத்துக்களை கேட்கிற நம்ம இன்னைக்கு என்ன கேட்க போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லன தவிர்த்து நல்லன மட்டும் செய்யுங்கள் உறவுகளே. ஒரு குருவின் ஆசிரமம் அன்றைய வகுப்பிற்கு சிலர் தாமதமாக வந்தனர். குரு சீடர்களிடம் தாமதத்திற்கான காரணத்தை கேட்டார். ஐயா, பக்கத்து தெருவுல ஒருவர் மரணமடைந்து விட்டார், அந்த தெருவை சுற்றி கொண்டு வந்ததால் தாமதம் என்றனர் சீடர்கள். இறந்து போனது யார் என்றார் குரு. எப்போதும் தெருவில் எல்லோரிடமும் தகராறு செய்து கொண்டிருப்பானே அவன்தான். குருவுக்கு நினைவுக்கு வரவில்லை. தனது தகப்பனாரை சதா தெருவில் இழுத்து போட்டு அடித்துக் கொண்டிருப்பானே அவன்தான். அப்போதும் நினைவுக்கு வரவில்லை. எப்போதும் குடித்துவிட்டு ஆடி கொண்டிருப்பானே, உம் நினைவில்லை. இப்படி பலவற்றை நினைவில் கொண்டு வந்து சொல்லியும் பலனில்லை. இறுதியாக நம் ஆசிரமத்திற்கு ஒரு தடவை பத்து படி அரிசி கொடுத்தானே அவன்தான் என்றார். உடனடியாக நினைவுக்கு வந்து விட்டது குருவுக்கு. ஆம், இருந்தாலும் மறைந்தாலும் எல்லோர் உள்ளங்களிலும் நினைவாக தங்க வேண்டுமாயின் நல்லது மட்டுமே செய்யுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு அழகு கருத்தில் உங்களுடன் சந்திக்கும் முறை உங்கள் மண்ணின் மைந்தன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ்.